ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
ரிஷப லக்னம் ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர இரண்டாம் பாவமான இரண்டாம் ராசியான மிதுனம் ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? இந்த மிதுன ராசியில் இன்ன நட்சத்திர சாரம் இருக்குது. அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய ராகு பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களை உங்களை பலன் நடத்த போகிறாங்கன்னு அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் ரிஷப லக்கணம் ரிஷப ராசிக்கார இந்த பதிவு பார்க்கணுமானா அப்படிலாம் கிடையாதுங்க. ரிஷப லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தி நடக்குமானால் பாவக லக்கண ரீதியாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதை பா பாவக ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு பலன் அப்படியே ச அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து வரும். ஓகேங்களா? இப்போ இதோட செவ்வாய் திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஏழு ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். இந்த ராகு புத்தியின் கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஓராண்டு காலம் பதினெட்டு நாள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். இது எத்தனை கூடிய திசை திசை அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஏழு கூடியவன் பன்னெண்டு கூடியவன் திசையில் உங்களுக்கு ராகு புத்தி ஆகும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்னத்துலேருந்து எண்ணி வர இரண்டாம் பாவமான மிதுன ராசி என்னென்ன பாவங்கிறது பார்த்துடலாங்க. அப்போ என்னென்ன என்ன என்ன பாவம் நட்சத்திர சாரம் இருக்குன்னு பார்த்துடலாம். அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குங்க? மிருக சீரிசம் மூன்றாம் பாதம் நாலாம் பாதம் இருக்கும். திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் வரை இருக்கும். மொத்தம் ஒன்பது பாதம் வரை அங்கே இருக்குது. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு மிருகசீரம் சாரத்தில் உங்களுடைய ராகு பகவான் உங்களோட புத்திநாதன் இருந்தால் என்ன பலன் கொடுப்பாருன்னு பார்ப்போம். சரி, ரைட்டுங்க. அப்போ வந்து பாவங்க ரெண்டு சம்மந்தப்படுது. அப்போ ஏழும் பன்னெண்டு சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறாரு. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அனல் தெரிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து எதுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம பேச்சிலேயே நம்ம மாட்டிக்கிற ஒரு சூழ்நிலை வருங்க. அதனால் இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்ம நம்மளோட பேச்சும் சரி, நம்மளோட செயல்பாடும் சரி, நம்ம யாருக்கும் வாக்குறுதி கொடுக்குறது, யாருக்கும் ஜாமீன் போடுறது, இதெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து உஷாராக செயல்படணுங்க. ஓகேங்களா? அதை ஓரளவுக்கு தவிர தவிர்க்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா திருமணத்துக்கு உண்டான பேச்சு பேச்சுக்கு நடைபெறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணமும் சில நடைபெறுமான நடைபெறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ வந்து ஒரு தூரத்து பயணத்துக்கு உண்டான பெரிய முதலுக்கு உண்டான ப பயணம், அப்போ குடும்பத்தோட பயணம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயம் ஏற்படுமா, கட்டாயம் ஏற்படுங்க. அப்போ வாய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் வாய் ஹீட்டாக இருக்குது. பல் சம்மந்தப்பட்ட சொத்த பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எகிறு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு நெருப்பு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருப்பது நல்லதுங்க இந்த மாதிரி காலகட்டங்களில். இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த கட்டத்துக்கு போயிடலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாங்க அங்கே திருவாதிரை சாரம் சாரத்தில் உங்களை ராகு பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பாருங்க. அப்போ சு திருவாதிரை ராகுவோட சாரமாக இல்லைங்களா? அப்போ ராகுவோட சாரத்தை சுயசாரத்தில் நின்று அங்கே தசாபுத்தி புத்தி நடத்தும் போது என்ன பலன் கொடுப்பாருன்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ பாவம் ரெண்டு படுதுங்க. அப்போ ராகு டபுளாக சம்மந்தப்படுறாருங்க. ஓகேங்களா? அப்போ ராகு டபுளாக சம்மந்தப்பட்டு திசைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏ ஏழு கோடி பன்னெண்டு கோடி திசை இல்லைங்களா? செவ்வாய் செவ்வாய் திசையில் நம்மளுக்கு ராகு ராகு புத்தி பார்த்தீங்கன்னா ராகு புத்தி சுயசாதந்து புத்தி நடத்துறது க பாவகம் ரிஷப ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் பாகம். அதாவது இந்த மாதிரி அமைப்பில் இருக்க பார்த்தீங்கன்னாக்கா எதையுமே நம்ம பெரிதுபடுத்தி பேசுவோம். நம்மளோட பேச்சில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரம்மாண்டம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த பிர பிரம்மாண்டத்துக்கு ஏற்ற மாதிரி செயல்பாடு இருக்குமான்னு கேட்டாக்கா செயல்பாடு பார்த்தீங்கன்னா அது சின்ன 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 இடையூறுகளும் பிரச்சனைகளும் இந்த மாதிரி கால காலத்தில் வேலை செய்யுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம கூட்டாளிங்கிட்ட கொடுக்கக்கூடிய வாக்குறுதியும் நம்ம கலத்தனம் நம்மளோட மனைவி ம கணவன் மனைவிக்குள்ளே இப்போ கொடுக்கக்கூடிய வாக்குறுதியும் ஆணாக இருந்தால் பெண், பெண்ண ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், அப்படி அவங்களோட கலத்தரத்துக்கூடிய ஓ அவங்களுக்குள்ளே கொடுக்கக்கூடிய வார்த்தைகளும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மிகுந்த ஆசையுடைய வார்த்தையாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி வார்த்தைகள் விடும்போது பார்த்தீங்கன்னா பார்த்து கவனம் விடணுங்க. சில வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா சில இதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க அதாவது கொஞ்சம் நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை தள்ளப்பட்டுருவாங்க.
ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வார்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்து பேசணும். அந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் அதாவது ஒன்று ரொம்ப ஹையஸ்ட்டாக தான் இருக்கும் எல்லாமே. ஓகேங்களா? அப்போ ஹையஸ்ட்டாக பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அது வந்து சிலது பார்த்தீங்கன்னாக்கா சிலது நடக்கும், சிலது வந்து பார்த்தீங்கன்னா மத்தியமாக போயிடுங்க. ஓகேங்களா? அப்போ அது கனவாக போகிறதும் நிஜமாக போகிறதும் நம்மளோட செயல்பாட்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஏதோ ஒரு பெண்ணிய சூனியம் செய்வனை இந்த மாதிரி இருக்குது, அதுக்கு நம்ம மாற்றுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லி அதுக்குண்டான மாதிரி நம்ம செயல்பாடு செயல்பாடுகள் இருக்கும், அது தீ தீர்வுக்காக செய் செயல்பாடுகள் இருக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் இன்னும் என்ன சொல்லணும்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் பெண்ணிய சூனியம் செய்வனை இந்த மாதிரி பல வரத்துக்கு நாம் ஒரு முற்படுவோம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விஷயத்துலையும் நம்ம கொஞ்சம் கரெக்டாகவும் நே நேர்த்தியாக இருந்தோம்னா பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா இந்த நேர்த்தியாக இருப்போமானா நேர்த்தியாக இருக்கிறது பாயிண்ட் உள்ள கொடுக்காதுங்க. நம்ம எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் பொய் பேசாதவங்களாக இருந்தாலும் பொய் பேச வைக்கும். ஓகேங்களா? எல்லாத்துலேயும் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சிக்கல் பண்ணி விட்ற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பார்த்து பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கக்கூடிய வாய்ப்புன்னு நம்ம தான் ஏற்படுத்திக்கணும். ஓகேங்களா? அப்போ ரெண்டில் இருக்குதுனாக்கா ராகு இருந்தால் அது ஒரு தோஷமான அமைப்பு தாங்க. ஓகேங்களா? அதை பார்த்து உஷாராக சூதானமாக இருப்பது நல்லதுங்க. ஓகே, அடுத்து அடுத்த அடுத்து போகலாங்க. இன்னும் எவ்வளோ சொல்லலாம், அடுத்து அடுத்து போகலாம். அடுத்து புனர்பூச சாரத்தில் உங்களுக்கு ராகு பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ ரெண்டு சம்மந்தப்படுறாங்க, அப்போ எட்டு சம்மந்தப்பட்டு ப பதினொன்று சம்மந்தப்படுறாங்க, அது மேலே ராகு சம்மந்தப்படுறார். ஓகேங்களா? இந்த மாதிரி கா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது குடும்பத்தோட ஊ அதாவது பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் போகிறது, இடம் விட்டு இடம் மாறுறது, இந்த மாதிரி கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் விஷயங்கள் பேசுகிறது, அதாவது லாப விஷயங்களை பேசுகிறது, லாபத்துக்காக சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நம்ம வந்து அதை அதுக்கு அதுக்காக போரா போராடுறது, அதுக்காக பஞ்சாயத்து பண்ணுறது. ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ வந்து வந்து அதிக ஒரு ஒரு பொருளாதார மேலே அதிக ஆசையும் அதிக ஒரு பேராசையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் ஒரு மூத்த சகோதர சகோதர நண்பர்கள்கிட்டலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பார்த்து உஷார் சூதானமாக செயல்பட்டோம்னா நம்மளுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் வராதுங்க. ஓகேங்களா? அப்போ ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் எல்லாமே கொடுக்குங்க. நம்ம பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணும். ஓகேங்களா? சரி, இது போல் செயல்பட்டு போல சிறப்பு வாழ்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.